Tamil Puthandu Rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி இரண்டு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை கணக்கில் வச்சுங்க. இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான், ஐந்தாம் இடத்துல குரு, ஜென்ம ராசியில ராகு, ஏழாம் இடத்துல கேது. இந்த நான்கு கிரகங்கள் நிலையா இருக்கு. தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்த உடனே ஒரு மாசத்துல ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, நான்கு கிரகங்களும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் இந்த புத்தாண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த வைப்ரேஷனை காட்ட ஆரம்பிச்சிடும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா ஜென்மசனியில் பாடாப்பட்டிருப்பீங்க. இப்போ ஜென்மசனியும் விடுதலை உங்களுக்கு. இந்த நான்கு கிரகங்கள் தசாபுத்தி ரீதியாக இப்போ ரெண்டு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி எடுத்துக்கிட்டால் செவ்வாய் தசையில், பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை, ரெண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது, இருபது வயசு வரைக்கும் ராகு தசை உங்களுக்கு நடப்பில் வந்துடும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இருபது வயசு அப்படின்னாக்கா இப்போ படிக்கக்கூடிய காலம், படிப்பில் நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க. இப்போ அஞ்சாம் இடத்துல குரு, குருவுடைய பார்வை ராசிக்கு அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் எத்தனை தடைகளை பார்த்தீங்களோ அத்தனை தடைகளும் உடைக்கப்படுவீர்கள். அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஜென்ம ராசியில் ராகு இருந்தாலும் பார்வை உங்களுக்கு ராகு பகவான் எப்படி வேணாலும் இருக்கட்டும் உங்கள் சுய ஜாதகத்தில், ஆனால் பார்வை அப்படிங்கிறது குரு சுபத்துவ பார்வை, ஒன்பதாம் பார்வை, ஏழாம் பார்வை கூட டாமினேட் பண்ணும். அதாவது இங்கே இருக்கக்கூடிய கிரகம் ஏழாம் பார்வையாக அந்த கிரகத்தை பார்க்கும். ஆனால் ஒன்பதாம் பார்வைக்கு பலம் வாய்ந்த பார்வை குருவுடைய பார்வை. என்ன மாதிரியான கெடுபலன்கள் நடந்தாலும் சரி அதை கண்ட்ரோலுக்கு வந்துடும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி அது உங்களுக்கு இருக்காது. அது மாதிரி எடுத்துக்கலாம். இந்த குருவுடைய பார்வை இந்த ராகு தசையில் படிப்பு ரீதியாக ஏற்றத்தை பார்ப்பீங்க, தெளிவான முடிவு எடுப்பீங்க. இது வரைக்கும் எடுத்த முடிவுகளை விட இதுக்கப்புறம் எடுக்க போகிற முடிவுகள் வந்து பெரிய லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இப்போ லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறைய நெருக்கடி பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் இருக்காது. மன சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ப்ராப்ளம், அதாவது நண்பர்கள் வழியில் ப்ராப்ளம், இது மாதிரியான ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வருவீங்க இந்த படிக்கக்கூடிய காலங்களில். பார்ட் டைமில் இருக்கக்கூடிய நபர்கள் படிக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க இல்லையா, படிச்சுட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாக, அப்படி இல்லைனாக்கா படிப்புக்காக இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக பார்ட் டைமில் நிறைய பேர் ஒர்க் பண்ணிவிட்டு படிப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இது வரைக்கும் இருந்திருக்காது. நிறைய தடை, அது இல்லாத ஒரு வேலை இருந்தால் கூட நிறைய செலவுகள் அது மாதிரி இருந்திருக்கும். அந்த வீண் செலவுகள், வீண் விரயங்கள் எதுவும் இருக்காது. வருமானம், சேமிப்பு எல்லாமே உயரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. இப்போ குரு தசை நடக்குது. இந்த குரு தசையில நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். ஏன்னா ராசிக்கு ரெண்டு குடைவன் பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். இவர் நன்மை செய்வாரா தீமை செய்வாரா அப்படிங்கிறத விட, ஏன்னா ராசிக்கு தான் நம்ம சொல்லிட்டு வரோம், வேற லக்னமா வந்து அந்த லக்னத்துக்கு அவர் என்ன ஆதிபத்தியத்துக்கு வரார் அது சார்ந்து பலன்களை கொடுக்கும் இந்த குரு பகவான். ஆனால் முதல் பத்து வருஷம் கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு பத்து வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துரும். அப்ப இருபது வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஜென்ம சனியில பாடாப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் இருக்காது. வேலை வாய்ப்பு ரீதியா நிறைய மாற்றங்களை பார்ப்பீங்க, அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கலாம். ஏன்னா குருடைய நகர்வுகள் நல்லா இருக்கு. இப்ப ராகுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மிதுனத்துல திருவாதிரையில குரு இருக்காரு. அங்கிருந்து பார்க்கக்கூடிய பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல, அதாவது பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம், அந்த இடத்த வந்து ஐந்தாம் பார்வையா குரு பார்க்கறதும், ராசியிலே இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் இங்க ராகு இருக்கார், அந்த நட்சத்திராதிபதியை குரு பார்க்கறதும் அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலை ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்ச பிறகுதான் உங்களுக்கு நல்லதே நடக்கணும்னு ஒரு சில பேர் சொன்னா கூட, இந்த காலகட்டம் ஜென்ம சனி விடுதலை, அது இல்லாத இப்போ வந்து பாத சனி தான், உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காது. வேலையில நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. இப்போ வேலை தேடுறீங்களா புதுசா, ரொம்ப நாளாக வந்து வேலை தேடி கிடைக்காத நபர்களுக்கு வேலை கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். புதுசாக வண்டி வாங்குறது இது மாதிரி.
திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் மட்டும் திருமணம் தடைப்படும். இல்லை லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் திருமணம் தடைப்படும். அது தவிர்த்து எங்கே இருந்தாலும் சரி இந்த குரு பகவான் தசையில் திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. ஏன்னா ஜென்ம சனியில் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும். உங்கள் ஜாதகத்தை தள்ளி வச்சுருப்பாங்க, முதல் தர ஜாதகமாக எடுப்பாங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் திருமண ரீதியாக. கணவன் மனைவி பிரச்சனை, அதாவது குடும்ப சண்டை, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரிஞ்சவங்க சேருவாங்க. இப்போ சேர்ந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறாங்க, எனக்கு வந்து அவர் பிடிக்க மாட்டேங்குது, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, அதெல்லாம் வந்து எல்லாமே மாறும். இந்த டைமில் திருமண ரீதியாக ஏற்றம், குழந்தைகள் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், செலவுகள், சுப செலவுகள், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா கூட அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். குழந்தைகள் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாத நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். இப்போ முப்பது வயசுக்கு மேலே இருக்காங்க, முப்பது டு முப்பத்தி ஆறு, இப்போ குருதசைன்னு வச்சிங்களேன். இப்போ குருதசையில் கெடுபலன் செய்யக்கூடிய இந்த ஆறு வருடங்கள் கண்டிப்பாக கெடுபலன் செய்யும் இந்த ராசிக்கு. இதே லக்னமாக வந்தால் கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து கெடுபலன்கள் உண்டு. ஆனால் அந்த கெடுபலன்கள் வந்து எதில் வரும்னா தொழிலில் வரும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் தொழில் அப்படின்னாக்கா ஒரு தொழிலை மாற்றுறது வேண்டாம், புதுப்பிக்கிறது வேண்டாம். ஏற்கனவே போயிட்டுருக்கிற தொழில், ஏற்கனவே போயிட்டுருக்கிற வேலை நீட்டாக போச்சுன்னா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க, நார்மலாக போகும். வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. மாசம்பளத்தில் இருந்தீங்கன்னாக்கா இந்த பதவி உயர்வு இது எல்லாமே வரும். தொழிலில் இருக்கிறீங்களா, அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். ஆனால் மாற்றாமல் இருக்கணும் எதையுமே. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டோ இது காலகட்டங்களில் வேண்டாம். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய காலம். ஒரு சில பேர் வந்து கடன் அமைப்பு கொடுத்துருக்கும் ஜென்ம சனியில், அந்த கடன் அமைப்பு இருக்காது. முடிஞ்ச அளவு எந்த அளவுக்கு கடன் இருக்கோ கடன் நிவர்த்தியாகவும் கொடுத்த பணம் வரும், வாங்கின பணத்தை கொடுப்பீங்க. அது மாதிரி நிலுவையில் உள்ள பணங்கள்லாம் இப்போ வரத்துக்கு உண்டான வாய்ப்பு. அருமையான டைம். குருடைய பார்வையே சிறப்பு உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. முப்பத்தி ஆறு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசை நடக்குது. சனி தசையில் இந்த ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் எப்படி பார்த்தாலும் ராசிக்கு பத்து வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துருவார். அதாவது ஒன்பதுன்றது பத்தா எடுத்துக்கலாம், இல்லை ஒன்பது வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துருவார். இதே லக்கணமாக வந்தால் பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக கஷ்டத்தை தான் கொடுக்கும். வேற லக்கணமாக இருந்தீங்கன்னாக்கா அந்த லக்னத்துக்கு, அதாவது சனி பகவானுடைய பகை கிரக லக்னம், பகை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் அது மாதிரி லக்னமாக வந்துட்டீங்கன்னாக்கா, செவ்வாயோட லக்னமாக வந்துட்டீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் உங்களுக்கு சிறப்பு. முன்னாடி கஷ்டப்பட்டிருக்கோம், ஏழரை சனியில் கஷ்டப்படுத்தும், சனி தசையில ஏழரை சனி அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் இப்போ இருக்காது. அதிகபட்சமாக நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி ஓரளவுக்கு, ஏன்னா இப்போ வந்து தசை ரீதியாக அவயோக தசையாக இருந்தால் கூட குருவுடைய பார்வை சுபத்துவம் ராகு மேலே இருக்குது, ராகு நட்சத்திரம் மேலே இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் ராகு நட்சத்திரம் இருக்குது, உங்கள் ஜென்மராசியில் ராகு நட்சத்திரம் இருக்குது. குரு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் வந்து திருவாதிரையில் அந்த நட்சத்திரத்தில் அந்த அந்த வருடத்தில், அதாவது இந்த தமிழ் ஆண்டில் அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அது அவருடைய அவருடைய பார்வை மட்டும் இல்லை, நகர்வுகளும் சிறப்பு. அஞ்சாம் இடத்துல குழந்தைகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் இப்போ திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினைப்பீங்க வீட்டில் பசங்களுக்கு, அது நடக்கும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையுமே பசங்க மூலிமா என்னென்னலாம் கவலைகளை நீங்கள் அனுபவிச்சிங்களோ, கஷ்டங்களை அனுபவிச்சிங்களோ, அவங்களுக்கு வந்து நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருக்கும். உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறதுனால பசங்களுக்கு வேலை கடவு கிடைக்காம வந்திருக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்காம வந்திருக்கும், ஒரு ச தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லாமல் வந்திருக்கும் பசங்க, அதாவது உங்களுடைய வாரிசுகள். அவங்களுக்கு இப்போ அந்த தசா ரீதியாக, இப்போ குருவுடைய பார்வை ரீதியாக பொருளாதார வரவு கொடுக்கும். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் பசங்களுக்கு கொடுக்கும். அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும், வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், குடும்ப வளர்ச்சி உண்டு, வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இதே லக்கணமாக வந்துட்டீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய பத்து வருடத்துல இருந்தீங்க, நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தீங்கன்னாக்கா, சனி பகவானுடைய நட்பு கிரக லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனம் தேவை. எதுல எல்லாம் கவனம் தேவை? தொழில் மாற்றாமல் இருக்கணும். நீங்கள் செய்கிற தொழிலை செஞ்சுட்டு வாங்க. அதாவது பாத சனியில் மட்டும். ஜென்ம சனியில் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க, கடன் பிரச்சனை இருக்கும், கொடுத்த பணம் வந்திருக்காது, பண ரீதியாக நிறைய ப்ராப்ளம், மணி லாக் ஆயிருக்கு, இவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் பாத சனியில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், கொடுத்த பணம் வரும். இப்போ வந்து எங்கேயாவது மணி லாக் ஆயிருக்கா, உங்களுக்கு வர வேண்டிய பணம் அதுவும் வரும். இது நிலுவையில் உள்ள பணம், அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் ரீதியாக எதையும் மாற்றாமல் இருக்கணும். நீங்கள் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, போகிற தொழில் போயிட்டே இருக்கட்டும். மாத சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது. இப்போ ப்ரொமோஷனு, இடமாற்றங்கள் இது எல்லாமே வரும். வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அவயோக தசையாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னாக்கா நார்மலாக விட்டுருங்க. உங்களுடைய செயல்பாடுகள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாதீங்க தொழிலில். மாத சம்பளம் அப்படி இல்லைனாக்கா விவசாயமாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லலாம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசையில் சொல்லவே தேவையில்லை, அபரிவிதமான வளர்ச்சி. நீங்கள் சனி தசையில் சொல்கிற மாதிரி நெகட்டிவாலாம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். செகண்ட் ரவுண்டு சனி. ஏன்னா முப்பது வயசுக்கு மேலே செகண்ட் ரவுண்டு தான். நான் முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சனி தசையிலேயே நான் நெகட்டிவாக தான் நிறைய சொல்லியிருக்கிறேன். செகண்ட் ரவுண்டுன்னு நான் சொல்லவே இல்லை. எத்தனை ரவுண்டாக இருந்தாலும் சரி, சனி தசை நடக்கும்போது இரண்டாவது ரவுண்டாக இருந்தாலும் சரி, மூணாவது ரவுண்டாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களை தான் கொடுக்கும். சனி தசை மேலே ஏழரை சனி வந்துச்சுனாக்கா அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்காது. ஆனால் இது புதன் தசை, ஐந்தாம் அதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை, ரெண்டு பலன்களை கொடுக்கும் இந்த புதன் தசையில்.
அஞ்சுக்குண்டான பலன், எட்டுக்கு உண்டான பலன். ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது ஜென்ம சனியில தான் உங்களுக்கு கஷ்டத்தை அதிகமாக கொடுத்துருக்கும். எங்கேயாவது பிரச்சனைகளை சிக்கியிருப்பீங்க. உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் சுக்கிரன், குரு, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள், இந்த மூன்று கிரகங்கள் எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அது சார்ந்த பிரச்சனைகள். இப்போ செவ்வாய் பாதிப்பு அப்படின்னாக்கா மணி லாக் ஆகிருக்கும், ஒரு வீடு கட்டி குறையா இருக்கும், அப்படி இல்லைனாக்கா ப்ராப்பர்ட்டி ரீதியாக ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும் செவ்வாய். குருவாக இருந்தால் வேலை ரீதியாக பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். சுக்கிரனாக இருந்தால் திருமண வாழ்க்கை, பசங்களுக்கு திருமணம் கூடி வராமல் இருக்கிறது, இல்லை உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரிவுகளை கொடுத்துருக்கும். இது மாதிரி மூன்று விதமாக மூன்று கிரகங்களோட அடிப்படையில் இந்த சனி பகவான் ஜென்ம சனியில் உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இப்போ புதன் தசையில இருக்காது. நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். வாரிசுகள் வழியில் அந்த அளவுக்கு வளர்ச்சி, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, திருமணம் அப்படிங்கிறது கூடி வர்றது, சுப விசேஷம் அதிகமாக நடக்கிறது. என்னென்னலாம் ப்ராப்ளம் இருந்ததோ, கஷ்டங்கள் இருந்ததோ இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அத்தனை கஷ்டங்களும் இருக்காது. குருவுடைய பார்வை ஒன்றே சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கக்கூடிய டைம் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எழுபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் கேது தசை. கேது எட்டாம் இடத்துல கேது. இப்போ புதன் தசையில என்ன அஷ்டமாதிபதி தசையில என்னெல்லாம் பண்ணிச்சோ அத்தனையும் பண்ணியிருக்கும் இந்த காலகட்டங்களில், அதாவது ஜென்ம சனியில. இப்போ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் பண விஷயத்துல நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த பண விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சியை பார்க்கலாம். உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக நோய் நொடி தொந்தரவுகளை கண்டிப்பாக அந்த கேது பகவான் கொடுத்துருக்கும். இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார், சூரியனோட வீட்டுக்கு வந்துட்டார். இதன் பிறகு உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது, மருத்துவ செலவுகள் இருக்காது. தொழில் ரீதியாக பாதிப்புகள் இருந்தால் அது விலகும் இந்த காலகட்டங்களில். எழுபத்தி ஒன்பது வயசுல இருந்து இருபது வருடங்கள் சுக்கரதசை. பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருந்தால் கூட, ஆனால் தொழில் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா தொழில நல்லா இருக்கும், வேலையில் இருந்தீங்கன்னாக்கா வேலையில் நல்லா இருக்கும். ஒரு சில பேர் வந்து ஓய்வில் தான் இருப்பாங்க. இந்த வயசுல வந்து பெருசாக ஓய்வு அப்படிதான் இருக்கும். இதில் நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும். உங்களுக்கு ஆறாம் இடம் நல்லா இருந்தால் மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. ஆறாம் இடம் சரியில்லை, ஆறு சம்மந்தப்பட்ட உங்கள் ராசிக்கு மட்டும் இல்லை உங்கள் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டு அந்த தசை நடந்துச்சுனாக்கா நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இருந்தாலும் குருவுடைய பார்வை இது வரைக்கும் உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுலேருந்து வெளியே வருவீங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும். உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. மனசை கொஞ்சம் திடமாக வச்சுக்கிறது நல்லது. இந்த காலகட்டங்களில் ஆன்மீகம் சார்ந்து முன்னேற்றங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். குலதெய்வ பூஜையை கொடுக்கலாம் இந்த சுக்கரதசையில். பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை அப்படிங்கிறது உடல் நலத்தை கெடுக்கும். முன்னாடி சின்ன வயசுல வரக்கூடிய சுக்கரதசை மனசை கெடுக்கும். உடல்நலம் அப்படிங்கிறதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னாக்கா அந்த சுக்கரதசையில இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். நன்றி.